அண்மைச் செய்தி, அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசியில் சிறிய ரக பயணிகள் விமானம் ராணுவ ஹெலிகாப்டருடன் மோதி பயங்கர விபத்து ஏற்பட்டிருக்கிறது. சிறிய ரக பயணிகள் விமானம் ராணுவ ஹெலிகாப்டருடன் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ், வணக்கம். இந்த விபத்து தொடர்பான சேத விவரங்கள் என்னென்ன? எப்போது நிகழ்ந்த விபத்து? இதில் விமானிகள் மற்றும் மக்களுக்கு என்ன ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது? விவரங்கள்.
வணக்கம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வாஷிங்டன் டிசியில் ரொனால்டு ரீகன் விமான நிலையத்தில் சிறிய ரக பயணிகள் விமானமும் அதே போல காவல்துறைக்கு சொந்தமான ஹெலிகாப்டரும் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. அந்த விபத்தும் கூட விமான நிலையத்தில் ஏற்படாமல் நடு வானிலேயே அந்த மோதி விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. வாஷிங்டன் டிசிக்கு அருகே இருக்கக்கூடிய ரொனால்டு ரீகன் விமான நிலையத்தில் தரை இறங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்த போதுதான் தரை இறங்குவதற்கு முன்னதாகவே வானில் காவல்துறை டிசிக்கு சொந்தமான அந்த ஹெலிகாப்டரும் அதே போல சிறிய ரக பயணிகள் விமானமும் மோதி விழுந்து விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த மோதி விபத்துக்குள்ளானதில் அந்த பயணிகள் விமானமானது அங்கே இருக்கக்கூடிய பொட்டாமேக் ஆற்றில் விழுந்திருக்கிறது. குறிப்பாக இந்த விமானம் என்பது சிறிய ரக பயணிகள் விமானம். இதில் விமான குழுவினர் மற்றும் பொதுமக்கள் உட்பட 60 பேர் பயணம் செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. அமெரிக்கன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான இந்த விமானம் PSA 5342N கொண்ட அந்த விமானம் தற்போது பொட்டாமக் ஆற்றில் விழுந்திருக்கிறது. எனவே அந்த ஆற்றை சுற்றி தற்போது மேலே ஒரு புறம் ராணுவத்திற்கு சொந்தமான விமானங்களும் தற்போது வட்டமடித்து அங்கே தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளது. அதே போல ஆற்றை சுற்றிலும் தீவிரமாக ஸ்கேனிங் செய்யப்பட்டு விமானம் நொறுங்கி விழுந்த பாகங்கள், அதில் யாரும் உயிர் பிழைத்திருக்கிறார்களா, பொதுமக்கள் யாரும் உயிருடன் இருக்கிறார்களா, அல்லது உடல்கள் ஏதேனும் கிடைக்கிறதா என்பது குறித்து தீவிரமான ஆய்வு என்பது நடைபெற்று வருகிறது. ஃபயர் போட்ஸ் மற்றும் ஆம்புலன்ஸ் ஆகியவை அனைத்தும் அங்கே விரைந்து சென்று மீட்பு மற்றும் இதர பணிகளில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் தொடர்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் FAAயும் அதே போல நேஷனல் டிரான்ஸ்போர்டேஷன் சேஃப்டி போர்டும் எப்படி இந்த சம்பவம் நடைபெற்றது என்பது குறித்து விசாரணையை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து ரொனால்டு ரீகன் விமான நிலையத்தில் விமான புறப்பாடு மற்றும் விமானம் வருகை தருவது அனைத்தும் தற்காலிகமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையின் அடிப்படையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆற்றில் விழுந்து விபத்துக்குள்ளாகி இருப்பதால் சில பயணிகள் உயிர் பிழைத்திருந்தாலும் பலர் உயிரிழந்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக அச்சம் வந்து எழுந்திருக்கிறது. இருப்பினும் மற்ற யாரேனும் உயிரோடு இருந்தால் உடனடியாக அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சைகளை அளித்து மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் அங்கு பொட்டாமக் ஆற்றை சுற்றி தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. வானத்திலும் நிலத்திலும் ஆற்றிலும் தற்போது தீவிர தேடுதல் வேட்டை நடைபெற்று வருகிறது.
உங்கள் தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.